Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா salem இல் இருக்கோம். salem னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது பார்த்தீங்கன்னா salem த்தோட மாம்பழம், salem ஸ்டீல் பிளான்ட், இந்த மாதிரி தான் வந்து எல்லாருக்கும் ஞாபகம் வரும். அண்டு இன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா salem இல் வந்து ட்ரெண்டிங்காக இருக்கிறது பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ஃபேமஸாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம முத்துமலை முருகன் டெம்பிள், உலகத்திலேயே ரொம்ப பெரிய ஒரு உயரமான ஒரு முருகன் டெம்பிள். அது மட்டும் இல்லாமல் வந்து salem இல் வந்து நந்தி சிலையும் ஒன்று கட்டியிருக்காங்க. அதுவுமே வந்து உலகத்திலே பெரிய நந்தி சிலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா salem இல் இப்போ நம்ம போயிட்டு இருக்க பாலம் கூட பார்த்தீங்கன்னா 2 அடுக்கு, இப்போ டபுள் அடுக்கு பாலம். ஸோ இந்த மாதிரி salem இல் நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குது. இந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் பார்த்த மாதிரி, ஆமாங்க, ஏலியனுக்காக முத முதல்ல ஒருத்தர் வந்து salem இல் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலேயே முத முதல்ல ஒரு கோயிலை வந்து ஒருத்தர் கட்டியிருக்காரு. அந்த இடத்த கேள்விப்பட்டு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்துக்கு எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் பிளான்ட் ரோடு இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரோட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா புது ரோடு அப்படின்னு சொல்லி ஒரு ரோடு இருக்கும். ஸோ அங்கேருந்து நம்ம ரொம்ப தூரத்துக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா எங்கேயும் டேர்ன் எடுக்க தேவையில்லை. ஸோ ஸ்ட்ரைட் ரோடை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு மூலக்கடைன்னு சொல்லி ஒரு பஸ் ஸ்டாப் கிடைக்கும். ஸோ இந்த மூலக்கடையிலேருந்து நம்ம வந்து லெஃப்ட் எடுத்துக்கணும். இந்த லெஃப்ட் எடுத்தோம்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா சித்தனூர் சொல்லிட்டு ஒரு போர்டு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த போர்டை வந்து நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த சித்தனூருங்கிற ரோடு நம்ம எடுத்த உடனே நம்ம கொஞ்சம் தூரம் வந்து போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமேட்டு வந்து நிறைய ரைட் அண்ட் லெஃப்ட் எல்லாமே கலந்து தான் வரும். ஸோ இந்த இடம் வந்து கொஞ்சம் வில்லேஜ்னால இதுக்கு சரியான ரூட் வந்து நமக்கு கூகுள்லேயும் காட்டாது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ரூட் காட்டுறேன். இருந்தாலுமே வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும்னா நீங்கள் கூகுள் மேப் ப்ளஸ் லோக்கலைட்ஸ்கிட்ட வந்து நீங்கள் வந்து ரூட் கேட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் இந்த இடத்துக்கான கூகுள் லொக்கேஷனோட கோஆர்டினேட்ஸ் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் அதையுமே யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு சில பேர்கிட்ட அட்ரஸ் எல்லாம் கேட்டு நம்ம ஃபைனலி இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இதுதான் இந்த இடத்தோட என்ட்ரன்ஸ். ஸோ முன்னாடியே பார்த்தீங்கன்னா அனுநாக்கி ஹவுஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் அவர் தங்கியிருக்க வீடு. நம்ம அவர்கிட்ட தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பேச போகிறோம். நம்ம வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து இந்த கோயிலை வந்து நமக்கு காட்டுறதுக்காக வராரு. ஸோ கைஸ், நான் ஃபைனலி இந்த கோயிலுக்குள்ளே வந்துட்டேன். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் லெவலுக்கு கீழே தான் கட்டியிருக்காங்க. அதுக்கு என்ன ரீசன் எனக்கு தெரியலை. ஸோ மொதல் தடவை ஒரு alientemple அப்படின்ற ஒரு இதுக்குள்ளே நான் போயிட்டுருக்கேன். எனக்கு ரொம்பவே ஒரு த்ரில்லிங்காக இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. இங்கே சவுண்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் கேட்டுச்சு. அது இந்த ரூமோட எக்கோவா என்னன்னு தெரியலை. ஸோ நான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக நான் தனியாகவே தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தேன். ஸோ இந்த alien ஐடலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பறக்கும் அகஸ்தியர் சிலை இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சிலையை வந்து நான் இங்கே தான் வந்து முத முதல்ல பார்க்குறேன். ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. இதுக்கு மேலே இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நானும் வெளியே வந்துட்டேன்.
ஓகே.
இப்போ 1.5 மாதத்துக்கு முன்னாடி இப்போ சமீபமாக வந்தாங்க அப்படின்னு சொல்லுங்க ஏலியன்ஸு. அவங்க எந்த பகல் நேரத்தில் வராங்களா, இரவு?
விடியகாலை டைம்.
அதிகாலையில்?
அதிகாலை டைம்.
அதிகாலை டைம் வந்து அவங்க இறங்கி என்ன வணங்குறாங்களா? ஏதாவது என்ன சுற்றி பார்க்குறாங்களா?
2 முறை வந்திருக்காங்க. ஒரு டைம் கீழே இறங்கலை. ஒரு டைம் மட்டும்தான் ஒரே ஒரு alien மட்டும் கீழே பார்த்தாங்க, போயிட்டாங்க, அவ்வளோதான்.
இறங்கி பார்க்குறாங்க உடனே.
பார்த்தாங்க, போயிட்டாங்க. ஆ ஆ ஆ.
அது சுமார் எவ்வளோ பெருசு இருக்குங்க அந்த தட்டு?
அவங்க இப்போ தட்டா அது அந்த பனைமரம் இருக்கு இல்லையா, அந்த சைடு தான் அந்த ஹோல் மாதிரி உருவாச்சு.
அந்த அவங்க வர்ற இதுவுடைய ஆ ஆ ஆ
அதுலேருந்து 2 வந்து அது ரொம்ப தூரத்துலேயே அவங்க நின்றுட்டாங்க.
ஓஹோ.
இங்கே சிவலிங்கத்துக்கு நேராக வந்தது எப்போ வந்ததுன்னு தெரியல.
ம்.
இங்கே வந்து அதோட என்ட்ரன்ஸ் வந்து என் வீட்டு எட்ஜில் இருந்தது.
ஓஹோ.
அப்படின்னா நீங்கள் அதை ஒரு மையமாக வச்சு ஒரு 50 அடி தூரத்துக்கு ஒரு கூரை போட்டு ஒரு வட்டம் போட்டால் எவ்வளோ பெருசாக இருக்கும், ரவுண்டிங் அவ்வளோ அவ்வளோ பெருசு இருந்தது.
ஆ ஆ ஆ. அதான் அதான். ஓ, அவ்வளோ பெருசு இருக்கு.
அவ்வளோ பெருசு இருந்தது அந்த.
ம். அது ஆனால் அப்படியே நிற்கிது அந்த இடத்துலையே.
அவங்க அது அப்படி நிற்கும் அது.
அதுலேருந்து அவங்க கீழே வராங்க.
ஆமாம், அதுலேருந்து தான் அவங்க.
கீழே லேண்ட் ஆகிறதில்ல.
அதாவது முத முறை வரும்போது வந்து மேலே இருந்து அது ஒரு அந்த ஒளி மாதிரி அதில் வராங்க.
ஏணி மாதிரி ஏதோ ஏதோ ஒன்று வராங்க.
அந்த நான் வந்து ஏணி மாதிரியெல்லாம் பார்க்கல. நான் அந்த ஒளி மாதிரி வருது, அதுலேயே அவங்க வந்து அவங்க வராங்க.
அந்த ஒளியிலேயே அவங்க கீழே வராங்க.
வந்துட்டு
ஆனால் பூமியில் நடக்கிறாங்க.
அதெல்லாம் நம்மள மாதிரியே நடப்பாங்க.
அந்த உருவம் வந்து இப்போ நீங்கள் அந்த சிலை ரூபத்தில் தான் கருப்பாக தான் இருக்காங்களா?
அவங்க வந்து 3 கலரில் இருப்பாங்க.
ஓஹோ, 3 கலர்.
3 கலரில் இருப்பாங்க.
என்னென்ன கலருங்க?
பச்சை கலர், ப்ளூ கலர், இந்த செம்மட்டை கலர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி 3 கலரில் இருப்பாங்க அவங்க.
ம். ஆ, செம்மண் கலர். ஓஹோ. இப்போ அவங்க வந்து எத்தனை பேர் வந்தாங்க ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்த்தப்போ?
அது நான் பார்த்தது ஒருத்தவங்கள தான் பார்த்தேன். மேலே அதில் எத்தனை பேர் இருந்தாங்களா தெரியாது.
ஆனால் இங்கே இறங்குனது ஒருத்தர் தான்.
ஒரு ஆள்
அது கருப்பு ப்ளூவா கருப்புங்களா கீழே இறங்குனது?
கீழே இங்கே இறங்குனாங்க. அந்த பச்சை கலர், பச்சை கலர்னா ஒரே பச்சை கலராக இருக்க மாட்டாங்க.
பச்சையும் ப்ளூவும் கலந்த மாதிரி.
இந்த பாம்பு தோல் மேலே பல கலர் இருக்கும்ல, அவங்க அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
ஆ ஆ, ஆ. ஓஹோ. அது பத்து பஸ்ட் இந்த கண் இந்த முடியெல்லாம் இல்லாமல் இதே மாதிரி மொட்டையாக தான் இருக்கும்.
அவங்களுக்கு முடி இருக்குது, ஆனால் பெரும்பாலும் வந்து பெருசாலாம் இருக்காது.
ம்.
அப்படி இல்லை, லைட்டாக இருக்கும். அது இருக்கிறதே தெரியாது.
இங்கே ஒன்று சொட்டை மாதிரி
அந்த கலரும் அவங்க கலரும் அதுவும் ஒன்றும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரே மாதிரி இருக்கும். அவங்க உங்ககிட்ட ஏதாவது பரிபாசை மாதிரி ஏதாவது பேசுகிறாங்களா?
அதெல்லாம் சீக்ரெட்.
சீக்ரெட்டு. அது உங்கள் சித்தர் லைனில் வந்து
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அது சொல்லக்கூடாது வெளியில்.
ஆ
நான் அதை தான் ஆய்வு பண்ண வருவாங்க நாசாக்காரங்க, உங்ககிட்ட கேட்பாங்க. ஏன்னா அவங்க போய் நெருங்குறாங்களாம், பேச முடியல இது சொன்னீங்க.
ஆல்ரெடி இல்லை இல்லை, அவங்க அவங்க எல்லா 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 வேலையுமே அவங்க பண்ணுறாங்க.
ம்.
அவங்களே 8 alien பாடிஸ் வச்சுருக்காங்கல்ல. அவங்க பேசுன ரெக்கார்டிங்லாம் இருக்குது என்கிட்ட. 20 நிமிஷம் இருக்கும் அவங்க ஃபோன்.
ஓ, ஏலியன்ஸ் பேசுது, அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்களா
ஆஹாஹாஹா நாசால இருந்து பேசினவங்க வந்து
உங்ககிட்ட பேசுனது?
ஃபோனில் பேசுனது ஒரு 20 நிமிஷம் ரெக்கார்டிங் இருக்குது.
ம்.
அது யூடியூப்பில் போகிறேன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து போடக்கூடாது அப்படின்ட்டாங்க.
அலோவ் பண்ணல.
இதில் நான் சொன்னேன்னு வேணா இந்த விஷயத்தை அவங்க சொன்னாங்கன்னு வேணா சொல்லுங்கன்ற மாதிரி சொன்னாங்க.
அவங்க வந்துட்டு போனால் கன்வெர்ட் ஆனது நாம் கன்வெர்ட் பண்ணலாமே.
ரெக்கார்டிங் வந்து டைரெக்டாக வந்து போடக்கூடாது அப்படி. ஏன்னா அவங்க நிஜத்தை அப்படியே பேசியிருப்பாங்க.
ம்.
அதனால் அவங்க வந்து போடக்கூடாது அப்படின்னால அது இன்னும் எதுவும் போடல.
வெளி உலகத்துக்கு பரப்பக்கூடாது. ம். சமீபமாக இப்போ வந்துட்டு போய் அவங்க எப்போ பேசி எவ்வளோ நாள் இருக்குங்க?
இந்த 3 வருஷத்தில் 2 முறை தான் பேசியிருக்காங்க.
2 3.
அது அவங்க நினைக்கணும், நம்ம நினைக்க முடியாது.
எப்போ இந்தியாவுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க?
அவங்க தினம் வந்துட்டு தான் இருக்கிறாங்க, டெய்லியுமே வந்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
இந்தியான்னு இல்லை, உலகம் முழுக்க வந்துட்டு தான் இருக்காங்க.
இல்லை, நாசாக்காரங்க.
அவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியாது. வரேன்னு சொல்லியிருக்காங்க, எப்போ வருவாங்கன்னு இன்னும் தெரியல உறுதியாக.
ம். வரும்போது உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுப்பாங்க.
கொடுத்துட்டு தான் வருவாங்க. நம்ம கவர்மெண்ட்டுக்கு தகவல் கொடுத்துட்டு தான் வருவாங்க. நம்ம கவர்மெண்ட்டுக்கு தகவல் கொடுக்காம வரமாட்டாங்க.
ம்.
அது இல்லாமல் சேலத்துலேயே alien பவர் பிளான்ட் ஒன்று இருக்குது சீக்ரெட்டாக.
அப்படிங்களா?
ஆமாம்,
ஆ, எந்த திசையில் இருக்குது?
அதுவும் சீக்ரெட்டு.
அதுவும் சீக்கிரம்.
அது வந்து இன்னும் நம்ம அரசாங்கத்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
அரசாங்கம்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது இங்கே alien பவர் பிளான்ட் ஒன்று இருக்குது.
அவங்க நாசா குரலை பார்ப்பாங்க. ஆனால் அந்த அந்த கருவியெல்லாம் அவங்கள்ட்ட தான் இருக்குது.
அப்போ வச்சிருக்கிறதே அவங்க தாங்க வச்சுருக்காங்க. ம் ம் ம்.
நுண்ணிய இதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஆனால் வான்மண்டலத்தில் ஆராய்ச்சி பண்ணுறது அவங்க வேறு நாசா. பிரபஞ்சம் பூரா என்னென்ன நடக்குது, என்னென்ன சயின்ஸ் மாற்றங்கள் ஆகுது,
இல்லை, அது கரெக்டு தான். சித்தர் அகத்தியர் சொல்கிற மாதிரி மேலே ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே.
ஒன்றும் தெரியல.
மேலே என்னென்னா தங்கம் வைரம் நிறைய இருக்குது.
ஆமாம்,
அதை எடுக்கிறதுக்காக பிளான் போடுறாங்க. இவங்க சும்மா ஆராய்ச்சின்ற பேரில் மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க.
அங்கே அந்த சிவன் லோகத்தில் பூராமே தங்கம் இருக்குன்னு நான் படிச்சிருக்கேன்.
அதை எடுக்கிறதுக்காக தான் இவங்க பிளான். இத்தனை ராக்கெட் அனுப்புறதுக்கெல்லாம் வந்து அதுதான். நம்ம தொழில்நுட்பமாக சேட்டலைட் அதை அனுப்புகிறோம், அது வேறு.
ம்.
மெயினாக இங்கே இருக்கிறத பாதுகாக்கலை, மேலே இருக்கிறத கொள்ளையடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. இப்போ
ம்.
அங்கே வந்து இப்படி இப்படி மண் மாதிரி குவிஞ்சு கிடக்கு.
ஆமாம் ஆமாம், தங்க பொடி இருக்குது, கல் இருக்குது.
மண் மாதிரி குவிஞ்சு இருக்கு.
நான் புக்கில் அந்த சித்தர் புக்கில் படிச்சிருக்கேன். ஒவ்வொரு லோகத்தில் ஒரு சக்தி இருக்குது. இயேசு லோகம், புவர் லோகம், ஒரு லோகம், நம்ம சின்ன சித்த தேவர்கள்லாம் ஒரு நாகலோகம். அது மாதிரி கடைசியாக தான் சிவன் இருக்கார். அது பூரா தங்கமாக இருக்கும் எல்லாமே. சொக்கப்பன் அப்படின்னா அவர் தங்கம், அவர் தான் தங்கத்துக்கு இது. அந்த லோகத்தில் தான் சகல விதமான தங்கமும் உலகத்தில் இருக்க அவ்வளோ தங்கம் அங்கே தான் இருக்குது அப்படின்னு ஒரு அகத்தியர் புக்கில் தான் ஒரு இதில் படித்தேன்.
ம். அவங்க எல்லாம் பரிபாஷையில் எழுதி வச்சுட்டு போயிருப்பாங்க. அவ புரிஞ்சிக்க முடியாது, பரிபாஷை தெரிஞ்சிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம்.
ம். ஐயா, உங்களுடைய குரு பேர் பாக்கியதான்னு சொன்னீங்க.
ம் ஆமாம்.
அவர் உங்கள்கிட்ட தினமும் தொடர்பு கொள்வாரா?
அவங்க எங்கள் குருநாதர் ஐயாட்ட எப்போனாலும் பேசுவோம். அது எப்போனாலும் பேசுவோம்.
நீங்கள் பேசிக்கலாம். அது இப்போ டைம் அந்த ஏர்லி மார்னிங்.
அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ.
இப்போ இங்கே நம்மளாம் உட்காந்து பேசிடுறேன், இடையில கூட அவங்க இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது.
ஓஹோ, அந்த மறைபொருளாக இருப்பாங்க.
மறைபொருளாக இருப்பாங்க.
ம். அது மாதிரி அகத்தியர் ஐயா இது மாதிரி சஞ்சாரம் பண்ணது இங்கே வந்து சஞ்சாரம் பண்ண வந்திருக்காங்க.
அதெல்லாம் நிறைய நிறைய டைம் வருவாங்க. அதெல்லாம் நிறைய நாள் வருவாங்க.
ம். அது ஐயா பார்த்துருக்கீங்களா காட்சி?
அதெல்லாம் பார்த்துருக்கேன். மீதி சித்தர்கள் பார்க்கறது அதெல்லாம் நிறைய, அதெல்லாம் பார்க்கலாம், நிறையா பார்க்கலாம். அது இந்த ஏலியனை பார்க்கறது மட்டும் வந்து அதை வந்து அவங்களா முடிவு பண்ணணும்.
ம். அவங்க அவங்க அகத்தியர் ஆர்டர் இதை கொடுப்பாரு,
அவங்க முடிவு பண்ணணும். அவங்க இங்கே டெய்லியுமே கூட வரலாம், எனக்கு தெரியாது. அவங்களா ஏதாவது தெரியும்னு நினச்சாதான் நம்மளுக்கு தெரியும், காட்டுவாங்க, இல்லைன்னா தெரியாது.
நம்ம காட்டுவாங்க. இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு வந்துட்டு போயிட்டுருப்பாங்க.
தெரிய மாட்டாங்க, தெரிய மாட்டாங்க. அப்படிதான் இருக்கு.
கம்யூனிகேஷன் நமக்கு கொடுக்கணும்னு நினச்சா தொடர்பு நமக்கு கிடைக்கும்.
அதெல்லாம் அதெல்லாம் நடக்கும், சடனாக நடக்கும்.
ம். இது வந்து ஐயா உங்களுக்கு அடக்கமாக எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
3 வருஷம் ஆகுது.
குரு குரு
அதாவது உடல் கிடையாது, ஆன்மா ஜீவசமாதி.
ஆன்ம வள்ளலார் மாதிரி ஜோதி.
ஜீவசமாதியிலே அவர் வந்து ஒளியாக போயிட்டார்.
அவர் வந்து ஜோதியாக போனார், ஒளியாக போனவர். இது உடல்ல
இவர் வந்து உடல் ஒரு இடமும் ஆன்மா ஒரு இடமாவும் அந்த மாதிரி.
சமீபமாக இவர் நம்ம ரமண மகரிஷி கூட ஒளியாக தான் போனாராம். அவங்க பக்கத்தில் சீடர்கள் பார்த்தாங்க.
அது
இப்போ லேட்டஸ்ட் நம்ம கலியுகத்தில் வாழ்ந்தவர் இப்போ நம்ம கூட
இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சது ஒளியாக போனது வள்ளலார் ஐயாவை மட்டும்தான் தெரியும். இன்னும் நிறைய சித்தர்கள் போயிருக்காங்க, அது வெளி உலகத்துக்கு தெரியாது.
தெரியாது.
அவ்வளோதான்.
சாதாரணமாக நம்ம ஒரு கிராமத்தில் கூட இருந்திருப்பாங்க, அவங்க போவாங்க. ஆனால் அது பிரபல
டக்குன்னு அவங்க மறைஞ்சிருவாங்க. ஆனால் நம்ம வந்து கண்கூடாக பார்த்தது வள்ளலார் ஐயாவை பார்த்துருக்கோம். அதனால வள்ளலார் ஐயா தான் ஒளி ரூபமாக போனோம்னு நம்ம இவ்வளோ நாளாக அவர் ஒண்டி தான் போயிருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் போயிருக்காங்க.
அப்போ மற்ற சித்தர்களும் இங்கே வந்துட்டு போகிறாங்க.
அதெல்லாம் உண்டு.
உங்களுக்கு இது ஏலியன்ஸ் எப்படி கோயிலாக கட்டணும்னு எண்ணங்கள் உருவாச்சு?
எங்கள் குருநாதர் வழிகாட்டுதல், அப்புறம் சித்தர் அகத்தியர் வழிகாட்டு, அவங்க 2 பேரும்.
வழிகாட்டு அவங்க தூண்டுதல் நீங்கள் அந்த அமைக்கணும்னு உங்களை ஒரு எண்ணங்கள் உருவாச்சு.
ம் ஆமாம். ஆமாம் ஆமாம். அவங்க சொன்னதுனால தான் பண்ணுறோம். நாங்களே எதுவும் முடிவு பண்ணி பண்ணல.
இப்போ உங்களுக்கு வந்து அவர்கிட்ட சிசியர் நீங்கள் ஒன்று தானா? இப்போ நீங்கள் ஒரு 15 பேர் ஒரு டீம் இருக்குன்னு சொன்னீங்க.
இல்லை, நாங்கள் 15 பேர் இருக்கோம்.
அந்த 15 பேர் அந்த குரு கூட தொடர்புடையவங்களா எல்லாருமே?
ஆமாம். ஆ
அந்த குரூப் இந்த குரூப் பூராமே அவங்க கூட தொடர்பு.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்கு அந்த பவர் இருக்குது, உங்களுக்கு மட்டும்தான்.
இல்லை. ஆமாம்.
அவங்க ஆனால் மற்ற வசூல் பண்ணி பணம் பொருளாதாரம் உங்களுக்கு கொடுக்குறது இதெல்லாம் சப்போர்ட்.
எல்லாம் அவங்க தான்.
வெளியில் காசு வாங்குறது இல்லை.
வெளியில் அவங்களா ஏதாவது விருப்பப்பட்டு கொடுத்தா ஓகே, நாங்களாக போய் யாரையும் கேட்கறதில்ல.
இது தோராயமாக எவ்வளோ நாளில் நீங்கள் கட்டி முடிக்கலான்ட்டு இருக்கீங்க?
பணம் இருந்தால் ஒரு வருஷத்து வேலை, பணம் இல்லைன்னா 10 வருஷம் கூட ஆகும்.
வேலை பொருளாதாரம் தான்.
பொருளாதாரம் எப்படி அமையுதோ அதை பொறுத்து இருக்குது.
இப்போ அந்த அரேபியன்ஸு அரபு நாட்டுக்காரங்க வந்து டெஸ்ட் பண்ணாங்க, எடுத்துகிட்டு போய் சொன்னாங்களா? மறுபடியும் அப்போ அந்த என்ன சொன்னீங்கன்னா, அந்த என்ன சொன்னீங்க, அந்த மேலே இருக்கிறது பேர் ஆராஸ் கண்டுபிடிச்சி அவங்க நம்ம உங்ககிட்ட சொன்னாங்களா இல்லை நீங்களே சொன்ன?
ஆர்ஆஸ் அவங்க கண்டுபிடிச்சி சொன்னது தான். எனக்கு அப்படி ஒன்று இருக்கிறதே எனக்கு தெரியாது. அவங்க கண்டுபிடிச்சி சொன்னாங்க.
அதை அவங்க மிஷினரியில் போட்டு வச்சு பார்ப்பாங்க.
அவங்க எதை எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியல.
இந்த ஏலியன்ஸ் கோயில் இங்கே அமைக்கணுங்கிற நோக்கம் வந்து இந்த கடவுள் ஏலியன்ஸ் ஒரு கடவுள், சிவனுடைய பிள்ளை தான் சொல்கிறாங்க. முதல் கூட அகத்தியர் சொல்றதா சொல்கிறாங்க. இப்போ அந்த ஏலியன்ஸ் வந்து நமக்கு அருள் கொடுக்குமா?
கண்டிப்பாக கொடுப்பாங்க.
இப்போ அகத்தியர் நம்ம கும்பிட்டா கொடுக்குறாரு, நேரில் காட்சி கொடுக்குறாரு, சித்தர் காட்சி கொடுக்குறாங்க. அப்போ ஏலியன்ஸை நோக்கி வணங்கி தீபம் போட்டாலும் அந்த பூஜை பண்ணாலும் அவங்க ஏலியன்ஸ் நமக்கு பலன் கொடுப்பாங்க.
கண்டிப்பாக எல்லாமே எல்லாமும் நடக்கும்.
சரி, ஏலியன்ஸுக்காக உண்டான ஒரு ஏதாவது சொல்லு இருக்கா அவங்கள வணங்குறதுக்கு? இப்போ அகத்தியருக்கு சொல்லு இருக்குது, மந்திரம் இருக்குது.
அதெல்லாம் எல்லாத்துக்குமே இருக்குது. அது எல்லாமே வெளிப்படையாக சொல்லிட முடியாதுல்ல. டக்குன்னு எடுத்தோடனே கேட்கும்போது அது யாருமே சொல்ல மாட்டாங்க.
ஆமாம், அது கடை வியாபாரம் மாதிரி செய்ய முடியாது.
யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுக்குன்னு தனி பூஜை உண்டு, வழிபாடுகள் உண்டு. அதுக்கும் வந்து தமிழ்லே தான் மந்திரங்கள் உண்டு, எல்லாமும் உண்டு அவங்களுக்கும்.
பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு கடவுளுக்கு மிஞ்சி அகத்தியருக்கு மிஞ்சி ஒரு ஏலியன்ஸுடைய தொடர்பு இந்த பூமியில் வேர்ல்டு லெவலில் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய அபூர்வமான செயல்.
இல்லை, அவங்க ஆல்ரெடி வெளிநாட்டில் நிறைய பேர்த்துக்கு தொடர்பு
இருக்கிறாங்க, அது வெளியே வரலையே.
இருக்கு. அவங்க வெளியில் சொன்னால் தானே வரும்.
இப்போ தான் நீங்கள் உங்கள் மூலியமாக தான் world first வந்து ஏலியன்ஸு இந்தியாவில் தமிழ்நாட்டில் salem டிஸ்ட்ரிக்டில் அது இந்த இடத்துல நமக்கு பிரதிஷ்டை ஆகிருக்கு.
வெளியில் சொல்கிறது.
அது உருவமாக பண்ணி நீங்கள் அது சாமியாக பண்ணியிருக்கீங்க.
ம் ம்.
ஆனால் அந்த
பொதுவா ஏலியன்ஸ்ன்னு சொல்றாங்க. அவங்க பேர் என்னங்க? அந்த இறங்குனாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு ஏதாவது பேர் ஏதாவது இருக்குங்களா?
உங்களோட ஒரிஜினல் பேர் வந்து ஹனுநாக்கி.
ஆ.
அதுதான் அங்கே போர்டில் வச்சுருப்பேன், ஹனுநாக்கி ஹவுஸ்னு வச்சுருப்பேன், alien வீடு அப்படின்னு.
ஆ.
நம்மளா வச்சுட்டு பேர் தான் alien.
சரி.
சித்தர் அகத்தியர் என்ன அதில் அவங்களுக்கு பேர் குறிப்பிடுறாரு அப்படின்னா, பேர் அண்டங்களின் நாயகன் அப்படின்னு.
ம்.
அவங்களுக்கு ஏலியன்ஸ் அண்டங்களின் நாயகன்.
ஏலியன்ஸ்க்கு சித்தர் ஒரு ஓலைச்சுவடியில் அப்படி
ஓ, சகல அண்டங்களுக்கும் அவங்க
ம்.
பேர் அண்டங்களின் நாயகன் ஏழையர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாரு.
ம்.
வேற பேர் நிறைய இருக்கலாம், ஆனால் அங்கே சுவடியெல்லாம் அப்படி குறிப்பிட்டிருக்காங்க.
சரி. அது பொதுவா எல்லாருக்கும் சேர்த்தி ஒரு பேர் அது.
அது
இப்ப மனிதர்கள்னு சொன்னா நம்ம எல்லாம் மனிதர்கள். இப்ப ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு ஒரு பேர் இருக்கு இல்லையா?
இப்போ ஹேலியன்ஸ்னா தான் எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ ஹனுநாக்கினா தெரியாது.
ஆ. அதான்
ஏலியனை பற்றி டீப்பாக தெரிஞ்சவங்களுக்கு தான் ஹனுநாக்கினா தெரியும், ஓ alien அப்படின்னு.
ஆ. அந்த மாரி இங்க இறங்குனவங்களோட பேரு என்னன்னு தெரியுங்களா?
அவங்க எல்லாத்துக்கும் ஒரே பேர் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர், நம்மள மாதிரியெல்லாம் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு டோட்டலாகவே ஒட்டுமொத்தமாக ஒரு பேச்சு ஏலியன்னா alien,
சரி.
எல்லா உருவத்துக்கும் அருணாக்கியர் தான்.
எல்லாத்துக்கும் ஒரே பேர் தான்.
ம்.
அவங்க கோடி பேர் இருந்தாலும் ஒரே பேர் தான்.
ம்.
ஆனால் நிறைய இருக்கிறாங்க.
அவங்க பல கோடி பேர் இருக்கிறாங்க.
ஸோ அவங்க என்ன நோக்கத்தால் அது அந்த மாதிரி வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க பூமிக்கு?
அவங்க பூமி அவங்க படைச்சது, தெய்வம் படைக்கலை. நம்மள தான் தெய்வம் படைச்சது. பூமி படைச்சது alien.
ஏலியன்ஸ்.
அது இப்போ அழிவு நோக்கி போய்கிட்டு இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்காக வராங்க அவங்க.
ஓ ஓ, ரைட் ரைட். அந்த கான்செப்ட் அதான்.
அதுக்காக வராங்க. alien பூமியில் ரொம்ப நாள் உயிர் வாழாது, இறந்து போயிடும்.
அப்படிங்களா? அது குறிப்பிட்ட ஆயில் தானா?
நம்ம சுவாசத்துக்கு ஒரு alien 1000 வருஷம் வாழும்.
ஓஹோ.
நம்மளுடைய சுவாசத்துக்கு அவங்களுக்கு ஒத்து போகாது. ஒரு 10 நாள் 15 நாள் இருப்பாங்க, திரும்ப அவங்க இடத்துக்கு போவாங்க.
ம். நமக்கு மெயின் ஆக்சிஜன் நமக்கு.
அவங்க ஆக்சிஜனே வேறு.
ஓஹோ.
சிலிரோஃபைல்னு சொல்லி அவங்க ஒரு கேஸ்,
ஓ, கேஸு. இப்போ அவங்களுடைய உருவம் வந்து ஒரு மெஷினரியா நம்ம நாட்டை சதை பிண்டமா ரத்தம் இருக்கா அவங்களுக்கு?
சிலிரோஃபைல் எல்லாமே பச்சை கலர். அவங்க ரத்தம் பச்சை கலர்.
ஓ, ரத்தம் பச்சை கலருங்களா?
மனித நாடி நரம்புகள் எல்லாம் உண்டு, நம்மளை மாதிரியே தான்.
எல்லாமே உண்டு. எலும்பு மட்டும் கிடையாது. ஆரம்ப
ஓ, எலும்பு கிடையாது, தவளை மாதிரி உடல்.
காலகட்டத்தில் எலும்போட ஒரு சில ஏலியன்கள் வந்து இருந்தது. அவங்க உடலை எப்படி வேணாலும் மாற்றிப்பாங்க.
ஓ, அவங்க மாற்றிக்கிறது அவங்க சக்தி இருக்குது.
அவங்க எப்படி வேணாலும் மாற்றி திடீர்னு ஒரு ஜெல்லாக மாறிடுவாங்க, லிக்விடாக மாறிடுவாங்க, குதிரையாக மாறிடுவாங்க, மனுஷனாக மாறிடுவாங்க, நாயாக மாறிடுவாங்க.
ம். அவங்க அந்த சக்தி இருக்குது உருவம் மாறுறதுக்கு.
அவங்க வந்து எப்படி வேணாலும் மாறிடுவாங்க.
ஆனால் இந்த பூமியை சீர்திருத்தத்தை பண்ணுறதுக்கு வராங்க.
இன்னும் கொஞ்சம் எவ்வளோ வருஷம் ஆகுன்னு தெரியாது. அப்போ நாங்களும் நானும் இல்லாமல் கூட இருக்கலாம்.
ம்.
உலகமே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வரும். அவங்க தான் ஆட்சி செய்வாங்க.
அவங்க பூமியை நிறைய ஏலியன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது பூமிக்கு.
வர வாய்ப்பு இருக்குல்ல.
அவங்க திருத்துறதுக்கு.
பல பல பேர் இப்போ வந்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
சில வெளிநாட்டு தலைவர்களே alien கண்ட்ரோலில் தான் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து பேருக்கு தான்.
அப்போ குறிப்பாக நம்ம இந்தியாவில் யாராச்சும் அந்த மாதிரி இருக்காங்க?
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்களே. ஏலியனாவும் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு
இல்லை, இந்த இப்போ ஒரு மக்கள் அபிமானம் பெற்ற லீடர்ஸாக இருக்காங்களா, இல்லை சாதாரண ஆளாக இருக்காங்களா?
பேர் சொல்ல முடியாது. அவங்க வந்து பெரிய பெரிய லெவலில் இருப்பாங்க.
ஓ, ரஜினிகாந்த், PM Modi, இந்த மாதிரி ஏதோ ஃபெமிலியராக இருக்கவங்களா?
அந்த மாதிரி அரசியல் தலைவர்களும் இருக்காங்க, இசையமைப்பாளர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ஓஹோஹோ, சிம்பிளாக ஏலியன்ஸ் இருக்காங்க தமிழ்நாட்டில்.
இருக்காங்க. இருக்காங்க.
அப்படியாப்பா,
நம்ம சுவாசம் பட்டா இறந்துருவாங்கன்னு சொன்னீங்க இல்லையா? அப்புறம் எப்படி இங்கே எவ்வளோ நாள் தங்குறாங்க?
இங்கே அவங்க வந்து 10 நாள் 15 நாள் தான் இருப்பாங்க.
ம்.
திரும்ப அவங்க இடத்துக்கு போயிடுவாங்க, திரும்ப வருவாங்க.
இசையமைப்பாளராக இருக்கிறாங்கன்னு சொன்னீங்களா, அதனால.
இசையமை அவங்க வந்து மனுஷனாக இருக்காங்க,
ம்.
அவங்க ரூபமாக ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருக்காங்க.
ஏலியனாக இல்லை. அவங்க வந்து மனித ரூபமாக இருப்பாங்க. அவங்க விந்தில் பிறந்திருப்பாங்க அவங்க.
ம்.
இதெல்லாம் நிறைய சீக்ரெட் இதெல்லாம் இருக்குது.
ம்.
அது எப்படி ஏலியனோட விந்தில் பிறந்திருப்பாங்க அப்படின்லாம்.
ம்.
கணவன் மனைவி தாம்பத்தியம் வச்சா தான் குழந்தை பிறக்கணும்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
தாம்பத்தியம் எல்லாமே குழந்தை பிறக்கும்.
அவங்களுக்கு மட்டும்.
அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கே பிறக்கும். அதெல்லாம் சித்த ரகசியம்.
ஆமாம்மா, சித்தருக்கு ஞான குழந்தையெல்லாம் பிறந்திருக்கு.
சித்த ரகசியம் நம்மளுக்கே இருக்கு, நம்மளுக்கே பிறக்கும்.
ம்.
தாம்பத்தியம் எல்லாமே குழந்தை பிறக்கும்.
ஈஸ்வரனுக்கு நெற்றிக்கெல்லாம் தானே பிறந்தார் சுப்பிரமணியர், கர்ப்பம் தரிக்காமல் பிறந்தவர் தானே.
ம். இப்போ அந்த மாதிரி வாழ்றவங்க பல பேர் இருக்கிறாங்க.
இயேசு அதே மாதிரி.
அவங்க வெளியில் நான் அவங்க சாப்டருக்கே நான் போகவே மாட்டேன் நான். அடுத்த அவங்களும் ஒரு சித்தர் தான்.
மதம். ஆமாம், அவரும் சித்தர் தான்.
அவங்க எல்லா சாமிக்கும் ஒரு சக்தி உண்டு.
பல ஆயிரம் சித்தர்கள், அவரும் ஒரு சித்தர்.
ஏன் நம்ம அவங்கள இதை பற்றி பேசலை அப்படின்னா, நம்மளுக்கு தேவையில்லாமல் ஏதாச்சும் தொந்தரவு பண்ணுவாங்க.
மதம் கிராஸ் ஆகுது, மதம் கிராஸ் ஆகுது. ஆமாம்.
அவங்களுக்கு அவங்க சாமி பெருசு, நம்மளுக்கு நம்ம சாமி பெருசு, அவ்வளோதான். ஆனால் எல்லா சாமிக்கும் சக்தி உண்டு.
ஸோ இப்போ ஏலியன்ஸுங்கிறது வந்து ஏன்னா இந்து மதத்துடைய அடிப்படையில் தானே, தமிழ் அடிப்படையில் தானே வருது.
ஆமாம், கண்டிப்பாக எல்லாத்துக்குமாவும் பொதுவு தான், உலகத்துக்கே பொதுவானவங்க தான்.
இந்து சார்ந்து தான் பொதுதான். ஆனால் அடிப்படை வந்து தமிழ் தான்.
ஆனால் தமிழ்
அவங்க மொழி இப்போ இருக்குங்களா அவங்களுக்குன்ட்டு?
அவங்க மொத்தம் 18 லாங்குவேஜ் பேசுவாங்க அவங்க.
ம்.
18 லாங்குவேஜ்
18 லாங்குவேஜ் பேசுவாங்க அவங்க.
சரி சரி. அவங்களுக்கு வந்து ஆகாரம்லாம் கிடையாது, உணவு.
எதுக்கு? அவங்க இப்போ வந்து காற்று தான் உணவு.
ம்.
ரெண்டாவது வந்து அவங்க வந்து அணுக்கள் தான் அவங்களுக்கு சாப்பாடு. ஜூஸ் எல்லாமே சாப்பிடுவாங்க, பழச்சாறு அதெல்லாம் சாப்பிடுவாங்க. இருந்தாலும் அது இப்போ சாப்பிட்றது இல்லை.
ஓ, அதாவது அவங்க உடம்பே ஜெல்லியாக இருக்கும்போது உணவு எப்படி அது எடுத்துக்கிறது?
இல்லை, அதை தான் அவங்க எடுத்துக்கிறது இல்லைன்னு தானே சொல்கிறேன். அவங்க வந்து எடுத்துக்கிறது இல்லை.
அகத்தியர் அந்த மாதிரி எழுதியிருக்காரு அதில். அவங்க வந்து இந்த மாதிரி உடலில் இருப்பாங்க,
என்ன வேணுமே எல்லாமே இருக்குங்க. நம்ம தமிழால் யாரையும் அதை தேடி ஓலைச்சுவடிக்கு மரியாதை கொடுத்து யாரும் தேடி போகிறது இல்லைங்க.
போகிறதில்ல.
அவ்வளோதான் விஷயம்.
முன்னாடி இருக்கிற 500 வருஷம் முன்னாடி ஆராய்ச்சி பண்ணாங்க. இப்போல்லாம்
உனக்கு என்ன இப்போ ராக்கெட்லாம் இவங்க ஒன்றும் புதுசாலாம் யாரும் கண்டுபிடிக்கல. அணுகுண்டு எல்லாம் ஏற்கனவே அவங்க எல்லாம் எல்லாம் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க.
அப்பயே பறக்கும் ராக்கெட்டில் சித்தர்கள்லாம் அப்படியே பறந்துருக்காங்க. எவ்வளோ இதில் ஆகாய விமானத்தில் போயிருக்காங்க.
இப்போ நாசாவில் இருக்கிறவங்களே இப்போ நாசாவில் இருக்கிறவங்களே போகரோட ஓலைச்சுவடி வச்சு படித்து தான் அவங்க தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஓலைச்சுவடி வெளிநாட்டுக்காரன் அவ்வளோ பாதுகாப்பாக படித்து பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்கான்.
நம்ம தமிழுக்கு உண்டான மரியாதை வெளிநாட்டை ஆராய்ச்சி பண்ணுறோம், இங்கே இருக்கவன் தொடர்றதே இல்லாத இந்த சோழியெல்லாம் எடுத்துகிட்டு போய் அவன் வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான்.
கண்டிப்பாக பண்ணுறது. அது பண்ணாலும் அவனை கொன்றுவாங்க,
இங்கே பண்ணால் கொண்டுடுவாங்க.
பண்ணாலும் கொன்றுவாங்க. அதனால் பண்ண மாட்டாங்க.
சரி, அப்போ இந்த நாசாவினுடைய நோக்கத்தோட இந்த உலகத்தை திருத்தறத்துக்கு வராங்கங்கிற மாதிரி நீங்கள் ஒரு சொல்லியிருக்கீங்க.
ம்.
அப்போ இந்த இந்திய திருநாடு வந்து ஒரு வல்லரசாகக்கூடிய கூடிய வாய்ப்பு இருக்குது.
வல்லரசு ஆகும்னு நினச்சா 10 வருஷம் 20 வருஷம் அதிகபட்சம் தாராளமாக ஆகும்.
பண்ணியிருக்கலாம்.
20 வருஷம் போதும் அதிகபட்சம்.
ம்,
அது எல்லா அரசியல் தலைவர்களுக்குமே தெரியும். அது தெரியும்.
தெரியும். அவங்க வந்து தடுத்துருக்காங்க.
இவங்கள கொண்டு போய் கொண்டு போய் மூட்டை மூட்டையாக சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தால் நாடு இப்படி வல்லரசு ஆகும். இப்போ நம்மளுக்கு ஒரு 1 கோடி ரூபா பணம் தேவைன்னா ஓகே, நீ கொண்டு போய் 10,000 கோடி 20,000 கோடி வச்சுக்கிட்டு இருந்தால் நாடு எப்படி வல்லரசு ஆகும்? நாட்டுக்கு செலவு பண்ணுற பணத்தை பூரா
சார், அந்த மாதிரி கெட்டது செய்கிறவங்களை அழிக்கிறதுக்கு ஏலியன்ஸ் முற்படாது.
கண்டிப்பாக நடக்கும். எப்படி வேணாலும் நடக்கும்.
நடக்கும் நடக்கும்.
பின்னாளில் நடக்கும். இப்போ கன்ஃபார்மாக சொல்ல தெரியாது.
ம்.
கண்டிப்பாக நடக்கும்.
ஏலியன்ஸ்லேயே நல்லவங்க கெட்டவங்கன்னு இருப்பாங்களா?
2 பேருமே வந்திருக்காங்க.
ஆ.
2 பேருமே இருக்கு.
மனுஷங்களை நல்லவங்க கெட்டவங்க இருக்கிற மாதிரி ஏலியன்ஸ்ல கூட இருப்பாங்களா?
கண்டிப்பாக உண்டு. 2 பேருமே உண்டு. ஆனால் அவங்க அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ண மாட்டாங்க. மனுஷங்க மாதிரி அவங்களுக்குள்ள போட்டி பொறாமை கிடையாது அவங்களுக்கு.
பொறாமை குணம்,
ம்.
இப்போ அவங்களுக்கு திங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு அவங்க சாப்பிட்றதுக்கு சோறு இருக்குது.
ம்.
நீ வேற எது அவங்களுக்கு என்ன தேவை? நம்மளே எதுக்காக கஷ்டப்படுறோம்? சாப்பிட்றதுக்காக தான் கஷ்டப்படுறோம்.
ம்.
வயிற்றுக்கு சாப்பிட்றத தான் நம்ம கஷ்டப்படுறோம். அதே மாரி ஆசைப்படுறது தான் நம்ம கார் வாங்கணும், 10 பவுன் ஒரு செயின் போடணும், மோதிரம் போடணும், பெரிய வீடு கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய பேராசை. அதெல்லாம்
ம்.
அளவுக்கு அதிகமாக போகும்போது தானே நம்ம கடன் வாங்குறோம்.
ம்.
கடன் வாங்கிட்டு அந்த வீட்டில் நிம்மதியாக தூங்கிடுறோமா? நம்ம தேதியானா ஞாபகம் வருதில்லை, லோன் கட்டணும் அது கட்டணும் அப்படின்னு தூக்கம் போவதில்லை.
ம்.
மனசு அழிவுக்கு மனுஷனே தான் காரணம். தெய்வம் ஒருபோதும் காரணம் ஆகவே ஆகாது.
தகுதிக்கு உண்டான விரலுக்கு தகுந்த வீக்கமாக இருக்கணும், வாழ கற்றுக்கணும்.
சரி, தேவைக்கு வச்சுக்க வேண்டியதான், ஒன்றும் தப்பு இல்லை.
அனாவசியமான சேர்த்தனால அது அனாவசியமாக போயிடும், சந்ததிகளுக்கு போய் சேர்ந்துடுது.
ம். சன்னதிகளும் இருக்கிறது. சன்னதிகள் மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் மேல பையனே பொறக்காதுங்க ஐயா.
ம். ஆண் வாரிசு.
ஆண் வாரிசே இருக்காது.
ஓஹோ!
இப்ப இருக்கிற அரசியல் தலைவர்கள்லாம் ஆமா, இப்பயே நம்மளோட பிறப்பு விகிதமும் நம்ம தமிழ்நாடு இந்தியாவிலேயே ஒட்டுமொத்தமாகவும் குறைஞ்சிருக்கு.
இப்பயே கொஞ்சம் ஆண்கள் குறைவாக தான் இருக்காங்க.
நம்ம தமிழ்நாட்டிலேயும் குறைஞ்சிருக்கு. இன்னும் போக போக குறையும். போக போக குறையும்.
ம்.
குழந்தை பாக்கியம் இல்லாத நிறைய போகும்.
ஆமாம், அது சொல்கிறாங்க. நான் ஒரு நூலில் கூட போட்டிருந்தாங்க.
என்ன ஒன்றும் இல்லை, இன்னும் ஒரு 10 வருஷம் போயிட்டாலும் அப்படியே இப்போ கால்வாசி டவுன் ஆகிடும்.
ஆணுக்கு ஆணே இருக்க மாட்டாங்க, ஜாஸ்தி லேடிஸ் தான் அதிகமாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
அனுநாக்கி ஹவுஸ்ன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு என்ன அர்த்தம்?
alien வீடுன்னு வச்சிருக்கேன்.
alien அனுநாக்கினா alien.
அனுநாக்கினா alien.
ம். எதனால அந்த பேர் அப்படி வந்திருக்குன்னு? அது என்ன லாங்குவேஜ்ல? தமிழ்ல அனுநாக்கியா? இங்கிலீஷ்ல அனுநாக்கின்னு சொல்லுவாங்க.
இல்லை, அது பேரே வந்து அப்படிதான். அது அது நீ அது இங்கிலீஷ், அது வந்து எகிப்து மொழின்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல.
ம்.
எகிப்து மொழின்னு நினைக்கிறேன்.
ம்.
அனுநாக்கி.
இல்லை, அகத்தியர் வளர்ச்சிலாம் தமிழில் தான் எழுதியிருக்காரு.
அகத்தியர் தமிழில் தான் எழுதியிருக்காரு.
அதில் குறிப்பிடுறார் அகத்தியர்.
எகிப்து மொழியில் பேர் தான் வந்து அனுநாக்கின்னு நினைக்கிறேன். எனக்கு முழுசாக தெரியாது.
ம்.
அதனால எகிப்து மொழி தான் நினைக்கிறேன் அனுநாக்கிங்கிறது. ஏன்னா alien அதிகம் வழிபாடு பண்ணுவாங்க எகிப்தியர்கள் தான்.
ம்.
எகிப்துக்காரங்க தான் அவங்க.
அவங்க தான்.
இங்கே இருக்க சித்தர்களே அந்த போதி தர்மன் எல்லாமே தமிழ்நாட்டில் பிறந்து மிகப்பெரிய சித்தர்கள்லாம் சைனாவுக்கு போய் அடைக்கலமாயிட்டாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
நம்ம இவர் போகரனுடைய அவரும் அங்கே தான் போய் கிடந்தார். அவர் சிசின்னு தானே போய் அந்த ரசத்தை எடுத்து வாயில் போட்டு அவர் கண்டுபிடிச்சி குத்திக்கிட்டு இருந்தார் போகரை.
எல்லாருமே அங்கே போனவங்க தான். ம் ம் ம்.
அவரும் சைனாவில் தான் போய் அடக்கமாயிட்டார். இங்கே இருக்க வித்தைகள்லாம் போய் சைனா மக்களுக்கு ஃபுல் பவர் கொடுத்துட்டாங்க இங்கே. ஆனால் சைனா நம்பர் 1 உலகத்தில் இருக்குது சயின்ஸில். சித்தர்கள் தான் எல்லாம் அடிப்படையே. இந்த விஞ்ஞான உலகத்தை படைச்சது அவங்க தான். மனிதர்கள் இவ்வளோ காய்கனிகள் இவ்வளோ செல்வங்கள் பூமியில் உருவாக்குனதும் கடவுள் சக்தி தான். சித்தர்கள் வந்து கடவுளையே என்னன்னு கேட்பாங்க, கடவுளையே தூக்கி எறிவாங்க. சித்தர்கள் அவ்வளோ சக்தி இருக்குது. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் மனுஷன்தான் இல்லைங்களா? நாம் அந்த வழி நோக்கி போகிறதில்ல. நம்ம திங்கிறது, சோறு திங்கிறது, 3 நேரம் தூங்குறது, இதை தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். யாராச்சும் 1 மணி நேரம் தியானம் பண்ணுறாங்களா? ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுறாங்களா? நெய் தீபம் போடுறாங்களா? அந்த பக்குவம் சொல்லி கொடுத்தாங்க பரம்பரையில். போன பரம்பரையில் இந்த பரம்பரையில் விட்டு போயிடுச்சு. பணம், காசு, வளர்ச்சி, சயின்ஸ் இதில் தான் போயிட்டு இருக்குது உலகம். அப்போ இந்த சயின்ஸ்னால் எதை நோக்கி வருது? அழிவு தான் சார்.
வளர்ச்சி போக போக எந்த எந்த நாடாக இருந்தாலும் அழியும்.
வளர்ச்சி வராது. சயின்ஸ் வந்து அழிவுக்கு தான். சயின்ஸை கண்டுபிடிக்க பிடிக்க அழிவு தான் ஜாஸ்தி ஆகுது, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாது. அப்போ சித்தர்கள் கொள்கை வரும்போது தான் உலகம் விருட்சமாகும், டெவலப் ஆகும். அதான் எழுதி வச்சுருக்காங்க. அதான் இப்படி படிங்க, இந்த சொல்லுங்கள், இந்த பூ போடுங்க, இந்த மனசு ஒடுங்கி உட்காருங்க. அதுதான் போய் கோயிலில் போய் தேங்காய் பழம் உடச்சி கும்பிட்றதெல்லாம் அது மனசாந்திக்கு தான்.
உடம்பு மனசு ஒடுங்கி ரப்பனங்காலி போட்டு பலகை மேலே உட்காந்து தியானம் பண்ண கற்றுக்கோ. அதாவது சித்தர்கள் கோழி கொடுத்தது. கோயிலுங்கிறது எதுக்காகனா எப்படிங்க? நான் தப்பாக இருந்தால் நான் படித்தது தான். கோயிலுங்கிறது ஒரு சாமிங்கிறத சொல்லி தெரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு குழந்தைக்கு காட்டுங்கிறது தான் கோயில் ஏற்படுத்துறாங்க. அது சாமி அல்ல. நட்டக்கல்லும் பேசுமா, நாதன் உள்ள இருக்கும். உடம்புல தெய்வம் இருக்குது. நட்டக்கல் பேசாது, நாதன் உள்ள இருக்கான். உடம்புல ஒரு சக்தி இருக்குது, அதை உசிப்பிட வழி தேடு. ரஜினி பாடினார்ல, உனக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அதை உசிப்பிட வழி தேடு. எப்படி தேடணும்? முதல்ல ஒரு குருவை தேடணும். அவர் சொல்ல சொல்ல அதை நீ பக்குவமாக ஒன்று ஒன்றா வீட்டில் போய் செய்யணும். மனசு ஒடுங்கணும். மனசு ஒடுங்க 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 அங்கே அவங்க பக்கத்தில் நம்மகிட்ட வந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ உனக்கு வேண்டியது எல்லாமே அவங்க நடத்துவாங்க. கெட்ட செயல்கள், கெட்ட எண்ணங்கள், நிறைய காசு வேணும், நிறைய நகை வேணும், நிறைய பணம் வேணும், நம்ம ஆசைப்படக்கூடாது. நமக்கு வேணுங்கிற நேரத்தை அவங்க கரெக்டாக கொடுப்பாங்க. ஆனால் கடமையை மட்டும் தவறாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் கான்செப்ட், கடவுளுடைய கான்செப்ட். எந்த நேரத்துக்கு உங்களுக்கு திடீர்னு கொடுக்கணும்னா திடீர்னு ஒரு பொற்கோயிலே கொடுத்துருவாங்க. நீ போய் காலில் போய் நடந்து போய்ட்டு டக்குன்னு ஒரு கல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அங்கே பார்த்தா ஒரு பொற்கோயில் கொடுப்பாங்க. ஒரு பணம் வந்து தங்கம் ஒரு குடமாக கிடைக்கும். அது ஆன்மீகத்து சக்தி. அதுதான். வேற என்ன கேட்கணும்? கேட்கணும் ஐயாட்டார். நீங்கள் சார் எதுவும் கேட்கல.
அடுத்து இந்த கோவிலில் வித்தியாசமாக இருந்தது பார்த்திங்கன்னா இந்த நந்தி சிலை. 3 நந்தி வந்து ஒரே இதில் வந்து செஞ்சுருந்தாங்க. வித்தியாசமாக இருந்ததுங்க. அடுத்து இந்த டெம்பிளுக்கு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் சிலை இருந்தது. ஏங்க நான் மூடி வச்சுருக்கீங்க?
மகா சிவராத்திரி நீங்கள் பூஜை
சரி
மகா சிவராத்திரி பூஜை. அப்புறம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை திறந்துருக்கும்.
சரி.
அப்புறம் பிரதோஷம் அன்னைக்கு அபிஷேகம் பூஜை நடக்கும் ரெகுலராக. இவ்வளோ நாளாக மூடி இருந்தது, இனிமேல் ரெகுலராக நடக்கும்.
சரி சரி.